இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காருக்கு வந்து தேள் கடிச்சிருச்சு. சீரியஸாக தான், பொய்யெல்லாம் சொல்லலை, நிஜமாவே தேள் கடிச்சிருச்சு. தேள் எதில் இருந்துச்சுன்னு அவரே சொல்லுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்கள்.
சரியாக எட்டு மணி இருக்கும். ஹெல்மெட்டுக்குள்ளே தேள் இருந்திருக்கு போலக்கு, நான் பார்க்கல. அப்பா தலையில் கவுத்திட்டு வண்டி ஓட்டிட்டு போகும்போதேவும் யாரோ இவ்வளோ பெரிய ஈக்கு மூச்சி வச்சு எனக்கு குத்துன மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக இருந்தீங்கன்னாக்குள்ள ஏய் அப்படின்ட்டு பார்க்க குழவி தான் கொத்திடுச்சு போலங்கன்ட்டு ஹெல்மெட்டை கழட்டி பார்த்தா உள்ள தேள் இருந்துருக்கு. அத்தாடி, அதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு குரு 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 வலிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆத்தா வந்திருக்கா.
எல்லாமே செய்வேன் இன்னைக்கு ஃபுல்லாக. இன்னைக்கு நைட்டு விடிய விடிய தூங்க முடியாது. எத்தான் கால் கால் தேடிக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு ஃபுல்லாக வேலை பார்க்குற இடத்துல. அப்பப்பப்பா
பாவங்க, தேள் கடிச்சிருச்சு, மனுஷன் ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் இப்படி நடக்க ஆரம்பிப்பேன்.
அந்த வழியிலையும் நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், வேற வழி இல்லாமல். பாவம்.
தேள் கொட்டுனவனுக்கு தான் தெரியும் போல அதோட வலி. இவ்வளோ நாள் இன்னைக்கு தான் முத முறை தேள் கொட்டி தேள் கொட்டு இது வரைக்கும் வாங்கினதில்லை. இன்னைக்கு தான் கொட்டி இருக்கு கொட்டு.
உங்களுக்கு
கை காலில் கொத்துனா பரவாயில்ல, எங்க கொட்டி
காதுலே வந்து கடிச்சு விட்டுருச்சு. அந்த தேலை நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அதை அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். அது என்ன வகையான தேலோ தெரில. கையில் காலில் கொத்திருந்தாலும் பரவாயில்ல, போயும் போயும் காதில் போய் கொத்தி விட்டுருச்சு.
நடந்துட்டு யார்டா போன் பேசுறான்னு நினைச்சிருப்பாங்க. இப்படியே நடந்து போய்கிட்டு
பாவமாக இருக்குது. ஆனால் ஏதோ தேள் கடிச்சா ஏதோ மிளகு சாப்பிடணும்னு சொன்னாங்க, ஐஸ் கட்டி வைக்கலான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் எதுவும் பண்ணலை. அப்படியே அந்த காது மட்டும் எரியுதா, என்ன செய்யுது?
காது மட்டும் தக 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 தகன்னு எரியுது.
மூணு ஊசி என்னென்ன இன்ஜெக்ஷன் போட்டீங்க?
இல்லாத
இன்ஜெக்ஷன்
ஊசிங்கிறவங்களே ஒன்று போட்டாங்க. எங்கே கடிச்சிச்சோ அதே இடத்துல, கடிச்ச இடத்துல ஒரு ஊசி போட்டு, அடுத்து இங்கே ஒரு ஊசி, இங்கே ஒரு ஊசி, மூணு ஊசி,
மொத்தம் மூணு ஊசி போட்டிருக்காங்க. நாங்கள் ஜிஹெச்லாம் போகலை. பைத்தியக்காரா, ஜிஹெச் போகலான்னு தான் பார்த்தோம். பட்டு ஜிஹெச் போகல, ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ புஷ்ப
எல்லா டைரக்ஷன்லையும் வந்து பார்ப்போம், எனக்கு வழி இல்லாமல் இருக்குது.
ஸோ பாவமாக இருக்குங்க. சை இப்போ
நாளைக்குள்ள நான் இதாக மாறிடுவேனா?
ஏதா
தேலா மாறிடுவனோ? ஆ, எச்சி வேற நிறையா ஊறுது. விஷம் ரொம்ப பரவிடுச்சு போல.
ஆக்சுவலி நாங்கள் இன்னைக்கு போனது எங்கன்னா பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் டானிக் வாங்குறதுக்கு. போகிறோம் கொஞ்ச நேரத்துலேயே ஹெல்மெட்டுக்குள்ளே போய் பூரா இருந்து கடிச்சு விட்டுருச்சு காதில். மனுஷன் பூரானாவே மாறிக்கிட்டு இருக்காரு.
பூரா இல்லைப்பா, தேளுப்பா.
ஐயோ,
நாட்டுக்கு எனக்கு தேவை வாசிக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டா இப்படித்தான் பேஷண்ட்டு சோழியை முடிச்சு விட்டு உலக.
அது என்ன பேர்? அதுக்கு பேர் பூரான் தேள்.
தேளுப்பா கடிச்சது.
தேள்.
பூரா சொல்லி எல்லாம் ஒண்ணுதான்.
ஒன்று தானா? சைஸ் மட்டும் வேற என்ன?
பூரான்ட்டு நீங்க அடி வாங்கினது இல்லை, அது எப்படி இருக்கும் தெரியல.
ஐயோ பயமா இருக்குங்க. இவர் என்ன சொல்லிட்டாரு, வீட்டுக்குள்ளே இருந்து தான் வந்துருச்சுன்ட்டாரு. நல்ல வேளை எனக்கோ பாப்பாவுக்கோ தேள் கடிச்சிருந்தா நாங்கள் என்ன செஞ்சுருப்போம்? சுப்பா மனுஷன் கதி கலங்கிட்டாரே பாவமா.
விடிய விடிய எப்படியோ போன் பேச வேண்டியதான். எல்லா சைடும் சாச்சு பார்க்க அந்த எரிச்சல் விட மாட்டேங்க. எப்படி வச்சாலும் ஒரு மாதிரி எரிக்கிட்டே தான் இருக்கு. பாப்பா
சரி, தேள் இப்படி கடிக்கும்னு எதிர்பார்க்கலங்க.
ஹெல்மெட் போட்டால் சேஃப்டின்னு தான் கேள்விப்பட்டேன். இப்படியாவது பார்க்கல ஹெல்மெட்டுக்குள்ள ஹெல்மெட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருந்துருக்கு. சரி, முதையே ஒரு அறிகுறி தெரிஞ்சிச்சு எனக்கு. ஏதோ விட்டி போகிற மாதிரி சரக்கு இருந்துச்சு, அதை தட்டி விட்டேன், கீழே விழுந்துருச்சுன்னு நினச்சேன்.
உங்கள் அஜாக்கிரதை தான் சரியா. இனிமேவும் நாளைக்கு வீடை வேற க்ளீன் பண்ணணுங்க. இதில் பயமாக இருக்குது, பாப்பா இருக்கிறதுனால நம்ம ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்.
மண்டைக்கு மசாஜ் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் நல்லா இருக்கும்.
அதான் பிளட் சர்க்குலேஷன், அந்த பிளட்டு வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே கிளாட்டாகி இருக்குன்னு நினைக்கிறேன். அது இன்ஜெக்ஷன் வேறு போட்டிருக்காங்கல்ல.
போட்டு தேய்க்கக்கூடாதுன்ட்டாங்க. எனக்குள்ள பஞ்சை வச்சு விட்டு இங்கனக்குள்ள தேய்க்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. தேய்ச்சி விட்டோம்னா நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகி இதாக இருக்குமா என்னன்னு தெரியல.
சரி, என்னன்னு சொல்லுங்க. எப்படி எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் தேள் கடித்தால்?
தேள் தேள் கடிக்காமல் முத பார்த்துக்கிறணும். எல்லாருமே ஹெல்மெட்டு எல்லாருமே ஹெல்மெட்டை பாருங்க முத உள்ள என்ன இருக்குது ஏது இருக்குது. எறும்பு இருந்தாலும் காதுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்ல வேளை காதுக்குள்ளே இம்புட்டுக்காண்டி தான் இருந்துச்சு தேள், காதுக்குள்ளே போயிருந்துச்சு. சின்ன தேள் தான் இந்த வாரத்து வருது.
கருப்பு தேள்லாம் கடிச்சா ஆபத்து தானே?
தெரியல, அது வாங்கி பார்த்தா தான் தெரியும் போல. நமக்கு இதானே ஃபர்ஸ்ட் டைம்.
ம் சரி, இன்னைக்கு என்ன விடிய விடிய எப்படியா?
விடிய விடிய எப்படி தூக்கம் வரும்? அப்பா இப்படி இருந்தா எப்படி தூங்க?
சே பாவம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
எரியுது இந்த இடம் மட்டும்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
எதுக்குங்க?
பூரானை கொண்டு போய் வச்சு அந்த அதுக்கு பேர் என்ன பேர், தேளை கொண்டு போய் வெளியில் விட்டதுக்கு.
அதை கொல்லாம விட்டுட்டேன். சரி போயிட்டு போதும் போ, இயேசு கிறிஸ்து தான் சொல்லியிருந்தாரு. ஒரு கணத்துல தான் மறுகணத்தை காட்டுது. ஒரு காதை கடிச்சு விட்டுருச்சு, இன்னொரு காதெல்லாம் காட்ட முடியாது.
நான் கடிச்சு விட்டுறேன், முடிஞ்சு வச்சு.
அம்மா.
சரி, கவனமாக இருக்க சொல்லுங்க. இன்னைக்கு விடிய விடிய இன்னைக்கு கூத்து தான். என்ன செய்ய, பாவமாக இருக்குது வீட்டுக்காரரை பார்க்க. மன்னவா மன்னவா.
அம்மா அம்மா அம்மா. படியா இருக்கு காதுல எண்ணெய் ஊற்றுவேன் திரும்ப அயன் பாக்ஸ் வச்சு விட்டு.
சரி பாய் சொல்லிடுறேன்.
பாய்.
மணி இப்போ பன்னெண்டு ஆயிடுச்சு.
எத்தனை மணியானா எனக்கு என்னப்பா, காது வலி எப்போ நிற்கிதோ.
பூரா மாதிரி உருவியா?
ஆமா, பூரா மாதிரி ஊற மாட்டேன், தேள் மாதிரி நடப்பேன், இப்படி நடப்பேன்.
தேள்.
ஏய், சில நேரம் இப்படி நடப்பேன்.
எப்படி
சில நேரம் இப்படி அப்படின்னு சொல்ல தோணுது பாதுவா. சொன்னா கொஞ்சம் வழி இல்லாம இருக்கு. பாம்பா மாறிடணும்.
ஏய் என்னப்பா உண்மை சொல்றியா விளாட்டுக்கா?
உண்மைக்குமேதான்.
உசு உசுன்னு உனக்கு பாம்பா கடிச்சிச்சு
அப்படின்னு நம்ம சும்மா இந்த காது வலி அப்படியே மாதிரி நல்லா இருக்கு.
சீரியஸ்லி?
ஆமா, எச்சி வேற ஊறிக்கிட்டே இருக்கு வாயில.
நிஜமாவா?
ஆமாப்பா.
இதெல்லாம் அப்போ சிம்டம்ஸா இல்லை சும்மா கலாய்க்கிறீங்களா?
இந்த திடீர்னு இப்படி நெஞ்சிலெல்லாம் இப்படி அடிக்கணும் தோணுது. குரங்கு கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. ஐயோ.
ஐயோ பாவம் மனுஷன். நாளைக்கு தாங்க. ஸோ நீங்களும் எல்லாம் கவனமாக இருங்க. எனக்கெல்லாம் வீட்டில் வசவு விழுந்துக்கிட்டு இருக்கு. வீடை க்ளீனாக வைக்கலை செய்யலை அப்படி இப்படின்னு வசவு காடு உரிச்சு தள்ளிட்டாங்க எல்லாம். பாவம் மனுஷன், எப்படி இருந்த மனுஷன் இவ்வளோ அமைதியாக நான் பார்த்ததே இல்லை.
சே, நீங்கள் எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. தேள் கடித்தா நேராக மொதல் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போட்டு, தேள் கடிச்சிருச்சுன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டு வைத்தியம், அந்த வைத்தியம், இந்த வைத்தியம் எல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் ஒன் டே ஃபுல்லாக கண்டிப்பாக பெயின் இருக்குன்னு தான் நினைக்கேன். இன்னும் இன்ஜெக்ஷன் போட்டு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வலி விடலை. சரி, ஓகே, சரிங்க, ஆஃப் பண்ணிடலாம். பாய்.